தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட கிளையின் சார்பாக இன்று மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் அவர்களுக்கும் அனைத்து மருத்துவர்களும் மனு அனுப்பும் போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது நடைபெறவிருக்கும் கலந்தாய்விலே ஒரு வருடத்திற்கு கம்மியாக உள்ள, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வருஷத்துக்கு கம்மியாக ஸ்டேஷன் சீனியாரிட்டி உள்ளவங்களை இந்த கலந்தாய்வில் கலந்துக்க அனுமதிக்கலை. இப்போ இந்த 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் இருக்கிறவங்க எல்லாருமே 2023 பதவி உயர்வு பெற்றவங்க, பணியிட மாறுதல் பெற்று வந்தவங்க. அவங்களுக்கு நியாயமாக 2023 24 வந்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இன்றைய தேதியில் ஒரு வருடம் முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க எல்லாமே 2025 பிப்ரவரி ஏப்ரல் இந்த மாதிரி மாதங்களில் தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க ப்ரொமோட் ஆகியிருக்கிறாங்க, பணியிட மாறுதலில் வந்திருக்காங்க. இப்போ நடக்கிற இந்த கலந்தாய்வில் வந்து ஒரு வருஷத்துக்கு கம்மியாக இருக்கிறவங்கள நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு வருஷம் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் இவங்களுடைய தவறே அல்ல, அரசாங்கத்துடைய நிர்வாக காரணங்களால லேட் ஆனதுனால தான் இவங்க எல்லாருமே இப்போ 6 மாசத்துல இருக்காங்க. இல்லாட்டி இவங்க எல்லாருக்குமே ஒரு வருஷம் 2 வருஷம் முடிஞ்சிருக்கும். அதனால வந்து எல்லாரையும் கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது வந்து வருடா வருடம் ஒரு மார்ச் மாதத்தில் கவுன்சிலிங் நடத்தி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு வந்தால் இந்த ஒரு வருட பூர்த்தி விதி, அதாவது கவுன்சிலிங் நடக்கும்போது ஒரு வருஷம் முடிஞ்சவங்க தான் கலந்துக்கணும் அப்படிங்கிற விதியை அவங்க வந்து கம்பல்சரியாக அனுமதிக்கலாம், முறைப்படுத்தலாம், நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எப்போ வேணாலும் வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடக்குது. எப்போ வேணாலும் அரசாங்கத்தில் நாங்கள் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த விஷயங்களெல்லாம் முறைப்படுத்தி வருட வருடம் ஒரே மாதத்தில் கரெக்டாக கவுன்சிலிங் நடத்தி அதே மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதி வாக்கில் கரெக்டாக ஜாயின் பண்ண வச்சா இதை நீங்கள் முறைப்படுத்துங்க. அது வரையிலும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாரையும் கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன்.
சார், இந்த குளறுபடிகள் வந்து அடுத்து களையப்படலைன்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய இது எப்படின்னா?
இதையும் மீறி கலந்தாய்வுகள் நடத்தா நம்மளுடைய மாநில செயற்குழு கூடி முடிவெடுத்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்யணும்.
இப்போ டீன்ட்ட பேசுகிறீங்களே சார், என்ன சொன்னாங்க அவங்க?
இல்லை, டீன் வந்து நம்ம வந்து டீன்ட்ட வந்து நம்ம ஃபார்வர்ட் பண்ணுறோம். இப்போ எங்கள் மனு, இந்த மனு நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். அந்த மனுவில் என்ன எழுதிருக்குன்னா, இந்த மாதிரி எங்கள் எல்லாரையும் கலந்துக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறது மனுவாக கொடுத்துருக்கோம். இது உரிய வழிமுறை மூலமாக டீன் வந்து உரிய வழிமுறை இவங்க மூலமாக நம்ம டிஎம்எஸ் ஹெல்த் மினிஸ்டருக்கும் ஹெல்த் செக்ரட்டரிக்கும் அனுப்புகிறோம்.
மருத்துவ அமைச்சரை பார்த்தீங்களா சார்? ஏதோ
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இதுக்கப்புறம் நம்ம அவங்க கேட்டிருக்கிறோம். நம்ம மாநில உயர் செயலாளர் அவர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கிறோம். அவங்க உரியதை செய்ய சொல்லி உரிய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பட் நம்ம அந்த நம்மளுடைய போராட்ட வழிமுறைகள் தான் இது ஒன்று. நம்ம மனு அனுப்புறது, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளுடைய இந்த இதனால் வந்து இப்போ பாதிக்கப்படக்கூடிய என்ன மாதிரியான பாதிப்பு?
இன்னும் சைடு முன்னாடி.
இல்லை, இந்த மாதிரி நிர்வாக காரணங்களால் டிலே ஆகுது. பல்வேறு ரீசன் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து சில வழக்குகள் கூட இருக்கும். இப்போ மருத்துவர்களே வந்து அந்த பதவி உயர்வு, பணியிட மாறுதல சில வழக்குகள், இது நிறைய காரணங்கள் சொன்னாலும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அலுவலர்கள், அதாவது நம்ம ஆஃபீஸ் லெவலில் வந்து சில லேட் இருக்குது, மெத்தனம் இருக்குது, அதுதான் காரணம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த விதியை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, எல்லாரையும் அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
வழக்கமான நடைமுறையை கடைபிடிச்சாங்க.
ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு வருஷ விதியை யாரும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதை கடந்து இந்த விதி வந்து கிட்டத்தட்ட 15-20 வருஷம் ஆகுது. ஆனால் இதுவரைக்கும் யாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணலை. ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்கன்னு இந்த முறை மட்டும் ஒரு ஜீவோவே போட்டாங்க, ஒரு லெட்டரே அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு சுற்றறிக்கை, சர்க்குலர், ஜீவோ கிடையாது, சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சர்க்குலரில் வந்து இந்த ஒரு வருஷ விதியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. அது வந்ததுனால தான் இப்போ இந்த நம்ம வந்து இந்த மனு அனுப்பும் போராட்டத்துக்கு கைது.
இந்த ஒரு வருட விதினால எவ்வளவு பேர் சார் தமிழ்நாடு எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க?
தமிழ்நாடு பூரா நிறைய, அதாவது குறைந்தபட்சம் ஒரு 300லேருந்து 400 பேர் பாதிக்கப்படுவாங்க. இதில் என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரியில் 6 மாதத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷனில் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியாது, டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கில். ஆனால் இவரை விட ஜூனியராக இப்போ ப்ரொமோட் ஆகிற ஒருத்தர் வந்து ஒரு நல்ல இடத்தை எடுத்துருவார். இவர் உதாரணத்துக்கு திண்டுக்கல் வந்து மதுரை போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் இவரால் போக முடியாது. இவரோட ஜூனியர் போய் மதுரையில் உட்காந்துருவார். இவர் காலகாலத்துக்கு மதுரைக்கே போக முடியாத சுச்சுவேஷன் அது. அதனால் சீனியர்களுக்கு வந்து இதனால் பாதிப்பு ஏற்படுங்கிறது தான் எங்கள் கோரிக்கை. இது நியாயமான கோரிக்கை. அரசாங்கத்துக்கு இதனால பெரிய இழப்பு கிடையாது. இது வந்து பொருளாதார ரீதியான இழப்பு ஒன்றும் கிடையாது. இது வெறும் கொள்கை ரீதியான முடிவு தான். இந்த கொள்கை ரீதியான முடிவு அரசாங்கம் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
சார், பேர் பொறுப்பு.
பேரு பொறுப்பு.
பேர் பொறுப்பு சொல்லு.
டாக்டர் சீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம்.